இன்றைக்கி லஞ்ச் காம்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சொரக்காய் மோர் குழம்பும் அதோட உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா தாங்க. நேற்று சண்டே ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அங்கே தான் இந்த சொரக்காய், பீக்கங்காய், அப்புறம் வாழைப்பூ அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வருவாங்க. இல்லைனா வந்து நம்ம அதோட இந்த மாதிரி ஃப்ரோசன் வெஜிடபிள் தான் கிடைக்கும் நமக்கு. நேற்று சொரக்காவே இல்லைங்க மார்க்கெட்டில், சரின்னு சொல்லிட்டு ஃப்ரோசன் வெஜிடபிள் தான் வாங்கிட்டு வந்து செஞ்சேன். சொரக்காய் மோர் குழம்பு ரொம்ப ஈஸிங்க செய்கிறதுக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும். முதல்ல உப்பு மஞ்சத்தூள் போட்டு சொரக்காய் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் கொஞ்சம் தேங்காய் பூ, சீரகம், பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு திண்டு இஞ்சி போட்டு அதை நல்லா அரைச்சிட்டு அதோட காயோடு சேர்த்து ஒரு கொதி வந்த பிறகு தேவையான அளவுக்கு தயிர் எடுத்து அதை மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு ஸ்டவ்வெல்லாம் ஆஃப் பண்ணிட்ட பிறகு நம்ம இந்த காயோட அந்த தயிரும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தாளிப்பு போட்டு இறக்குனா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதோட உருளைக்கிழங்கு மசாலா எக்ஸலண்ட் காம்பினேஷனுங்க. எத்தனை பேருக்கு இந்த காம்போ பிடிக்கும்னு சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட லஞ்ச் காம்போ என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.